எல்லாருமே வந்து பார்த்தீங்கனாக்கா எல்லாம் பாசிட்டிவாக இருக்கணும் பாசிட்டிவ் ஆகணும்னு நினைக்கிறது உண்மை தான் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே நெகட்டிவாக இருக்குமா இல்லை எல்லாருமே பாசிட்டிவாக தான் இருப்பாங்க திங்க் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமாக ரொம்ப சீப்பஸ்ட்டாக ரொம்ப வேல்யூபுளாக ஒரு பெரிய டைமண்ட் ஒன்று இருக்குது இயற்கை எண்ணெய் கொடுத்த அற்புதமான ஒரு பொக்கிஷம்னு கேட்டிங்கன்னா இந்த கல்லூப் நம்ம கிட்டே இருக்கக்கூடிய இன்டீரியராக இருக்கக்கூடிய இன்னர் கான்சியஸில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிலாம் தூக்கி விட்டுட்டு அதை பாசிட்டிவாக மாற்றும் அதேமாரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்திகளாக இருந்தாலும் விரட்டி விட்டுடும் அதேமாரி நமக்கு தேவையான சத்தை அது கொடுத்துட்டே இருக்கும் மிகப்பெரிய அற்புதமான வைரம் அது மிகப்பெரிய காஸ்ட்லி கோடான கோடி கிடைத்தாலும் அதுக்கோட வேல்யூவை நம்ம நிர்ணயிக்க முடியாது ஆனால் நமக்கு எவ்வளோ அழகாக கிடைச்சிருக்கு பாருங்களேன் இதை பயன்படுத்தினாலேயே நம்ம எந்த நெகட்டிவிட்டியும் இல்லாமல் வாழ்க்கையிலே வெற்றி வெற்றி என்ற அந்த வார்த்தைக்கு உரிய ஒரு மனிதனாக பல நம்ம வாழ்க்கையை ஓட்டிடலாம் அதுதான் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம் அதேமாரி வாரம் ஒரு முறை நம்ம இந்த கல்லுகுப்பில் வீடை வந்து தொடச்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கடனே இருக்காது அதே மாதிரி தெய்வம் நல்ல வாசம் கொள்ளும் நம்மளுடைய எட்டு நமக்கு தேவதைகளும் பண்ணுவாங்க நல்ல ஒரு நிசப்தமான ஒரு அமைதி இருக்கும் வீடு வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது இந்த பரிகாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் பாசிட்டிவாக இருக்கணும் பாசிட்டிவாக இருக்கணும் நினைக்கிறது உண்மை தான் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே நெகட்டிவாக இருக்குமா இல்லை எல்லாருமே பாசிட்டிவாக தான் இருப்பாங்க திங்க் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க மாதிரி நம்ம எடுக்கிற பாசிட்டிவாக இருக்கணும் நம்மளோட நண்பர்கள் பாசிட்டிவாக இருக்கணும் நம்ம போகக்கூடிய இடங்கள் இந்த நாலு திசைன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் பாசிட்டிவாக இருக்கும் இதெல்லாம் சாத்தியமாக கண்டிப்பாக ப்ளஸ் மைனஸ் தான் ஒருத்தங்களோட லைஃப் ஏ மேடு பள்ளங்கள் எல்லாமே இருக்கிறது தான் ஒருத்தவங்களோட வாழ்க்கை இரண்டு வெளிச்சம் என்னென்னலாம் இருக்கோ அத்தனையுமே பார்த்தீங்கன்னா லைஃப்பில் நம்ம கடந்து போகிற விஷயமாக தான் இருக்கும் அதில் பாசிட்டிவாக நம்ம எங்கெங்கெல்லாம் நடந்து போகிறோங்கிற விஷயத்தை நம்ம நம்ம பார்க்கணும் சரி நம்ம நெகட்டிவிட்டி அப்படின்னு ஒரு பார்த்தோம்னு கேட்டிங்கனாக்கா பாசிட்டிவிட்டின்னு ஒன்று ரொம்ப சூப்பராக நம்ம பக்கத்துலேயே இருக்கோம் நமக்கு கண்ணுக்கு தெரியாது நம்ம கூடவே இருக்கும் ஆனால் நம்ம அதை யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம் ஸோ நம்ம அருகாமையிலே இருக்கோம் ஆனால் நம்ம தூரத்தில் தேடிகிட்டு இருக்கோம் இந்த மாதிரி தான் நம்ம இருக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் நமக்கு தெரியாமல் பிஹைண்டில் இருக்கும் அதை வந்து நம்ம அழகாக தேடி கண்டுபிடிச்சி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம பாசிட்டிவாக இருக்கணும் இருக்கிற இடம் பாசிட்டிவாக இருக்கணும் ஸோ நம்ம கிட்டே இருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமாக ரொம்ப சீப்பஸ்ட்டாக ரொம்ப வேல்யூபுளா ஒரு பெரிய டைமண்ட் ஒன்று இருக்கு வீட்டில் அதுதான் பார்த்திங்கன்னா கல் உப்பு இயற்கை எண்ணெய் கொடுத்து அற்புதமான அந்த கல்லு உப்பை நம்ம வந்து பல வழிகளில் யூஸ் பண்ணலாம் பரிகாரத்துல விருஷ்டி இருக்கா உப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாரம் ஒரு முறை இல்லைன்னா வாரம் முறை ஏதோ ஒன்று நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பக்கெட்ல கல்லு உப்பு கல் உப்பு மிளகு ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் போட்டு என்ன பண்றோம் டப்பால போட்டு மீன்ஸ் டப்பில் போட்டு தண்ணியில் வச்சு மூடி வச்சுருங்க இதை வந்து கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் பிறகு நீங்கள் குளிச்சுருங்க ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஷவர் பண்ணாலே போதும் எப்பேற்பட்ட நெகட்டிவிட்டியும் ஓடி போய் பாசிட்டிவ் ஆகும் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அதே உப்பை நம்ம என்ன பண்ணுறோம் பவுல் ஒரு கண்ணாடியோ இல்லைன்னா காப்பரோ இல்லைன்னா உங்களுக்கு இரும்பு இல்லாத எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு உப்பை மட்டும் நல்லா ஃபுல்லாக போட்டுடுங்க ஃபுல்லாக நிரப்பின பிறகு அதுக்கு மேலே ஒரு சுருமாக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம நாட்டு மருந்து கடையில் அஞ்சனக்கல் இல்லைன்னா சுருமாக்கல் ரெண்டுமே ஒன்று தான் அழகாக ஒரு பாயிண்ட்டில் வச்சா போதும் நம்மளுடைய எண்ணம் என்னவாக இருந்தாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் மைனஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும் ஸோ அதோட விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவ் அதுதான் ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் இந்த இது எங்கேயுமே நம்மளை விட்டு போகாது ஆனால் பிகைண்டில் இருக்கும் மறைக்கப்பட்டிருக்கும் இல்லைன்னா பேலன்ஸ் இல்லாமல் இருக்கும் ஸோ இதைத்தான் நம்ம வந்து மிகப்பெரிய விஷயமாக கண்டுபிடிக்கிற விஷயம் கல்வப்பு ஈஸியாக தக தகர்ந்து வச்சிரும் நம்ம வீடு உயிர் வாழும் கூடு எல்லாமே பார்த்திங்கன்னா இன்பேலன்ஸில் இருந்துச்சுன்னா பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயம் கல் உப்புனால் மட்டுந்தான் முடியும் ஸோ நம்ம கல் உப்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு வைரம் அளவுக்கு நம்ம வந்து ஹைலி காஸ்ட்லியோ அதே மாதிரி இந்த வெள்ளை வைரம் அதை விட ரொம்ப காஸ்ட்லி இயற்கை எண்ணெய் நமக்கு வந்து கொடுத்துருக்கு அதையும் இப்போ நம்ம டேமேஜ் பண்ணி வச்சுருக்கோம் அது வேறு விஷயம் இயற்கை எண்ணெய் கொடுத்த அற்புதமான ஒரு பொக்கிஷம்னு கேட்டிங்கன்னா இந்த கல் உப்பு தான் நம்ம குளிக்கிறதுக்கு பயன்படுத்தணும் அதே மாதிரி நம்ம பவுல் மாதிரி வச்சு நம்ம பூஜை நிற்கலாம் இதே இன்னொரு விஷயமும் பண்ணலாம் சுறுமாக்கள் கிடைக்கல அப்படின்னாக்கா நம்ம பவுலில் கல்லுப்பு வைக்கிறோம் கல் உப்பு மேலே ஒரு விளக்கு அது மண் விளக்காய் தான் ரொம்ப ரொம்ப சூப்பர் அதை நல்லெண்ணெய் ஊற்றி அதுக்கு மேலே துளசி பொடியை போட்டுருங்க அதாவது எண்ணெயில் இப்படி போட்டாக்க மல்டிப்புள் இன்னும் நல்லா இருக்கும் பண்ணும் துளசி என்பது துன்பத்தை பூக்கும் ஸோ கல்லுப்பு அது வகையான சூப்பரான ஒரு எனர்ஜி கொடுத்துட்டே இருக்கும் ஸோ அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணோம் சுறுமாக்கள் வைக்கிறோம் இல்லாத பட்சத்தில் மண் விளக்கு அகல் விளக்கு வைக்கிறோம் அதில் நல்லெண்ணெய் ஊற்றுறோம் நல்ல துளசி பவுடர் அவ்வளோதான் இப்படி ஏற்றும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி அங்கேயும் அப்படி செதஞ்சி போகும் ஆனால் பாசிட்டிவ் முளைக்க தொடங்கும் ஸோ இது ரெண்டுமே பண்ணாலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ கல் உப்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு நிறைய விஷயம் இருக்குது நம்ம நினைக்கிறத நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு பவுல் நம்ம என்னென்ன வேணும் அப்படிங்கிற எழுதுகிறோம் ஒரு பேப்பராக இருக்கட்டும் எழுதுனா ரொம்ப ரொம்ப சூப்பர் மாயிலையில் நம்ம என்ன பண்ணுறோம் பிளாக்ல எழுதாமல் ப்ளூ மார்க்கரில் உங்களுக்கு என்ன தேவைன்னு எழுதி அதை உள்ளார வச்சு அதுக்கப்புறம் நம்ம உப்பு கொட்டி வச்சிருங்க அதுமாதிரி சுருமாக்கள் இல்லைனா இது மாதிரி விளக்கு கூட வைக்கலாம் நமக்கு என்ன தேவையோ அதை எழுதியும் உள்ளே வைக்கலாம் ஸோ கல் உப்பு என்பது மகாசக்தி புரிந்திய ஒரு அற்புதமான மேஜிக்கான ஒரு கிறிஸ்டல் அது வைரத்திற்கு இணையான ஒன்று நம்ம சாப்பாட்டுக்கு போடுறோம் நம்ம நினச்சிட்டு டேஸ்ட்டுக்குன்னு இல்லை நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இன்டீரியராக இருக்கக்கூடிய இன்னர் கான்சியஸில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிலாம் தூக்கி விட்டுட்டு அதை பாசிட்டிவாக மாற்றும் அதே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்திகளாக இருந்தாலும் விரட்டி விட்டுடும் அதே மாதிரி நமக்கு தேவையான சத்தை அது கொடுத்துட்டே இருக்கும் அந்த சத்து சத்தமா இருக்கும் கடல்ல ஓசை கேட்கறது பார்த்திங்களா அந்த மாதிரி கடல் அன்னை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய அற்புதமான வைரம் அது மிகப்பெரிய காஸ்ட்லி கோடான கோடி கிடைத்தாலும் அதுக்கோட வேல்யூவை நம்ம நிர்ணயிக்க முடியாது ஆனா நமக்கு எவ்வளவு அழகா கிடைச்சிருக்கு பாருங்களேன் இதை பயன்படுத்தி எத்தனை பேர் முன்னேறி இருக்கிறாங்க எந்தளவுக்கு நெகட்டிவிட்டின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நம்ம பாசிட்டிவிட்டியில எழுதி போயிட்டு போயிட்டே இருக்கலாம் நம்மளை ஆன் பண்ணி லாக் பண்ணி வச்சுருந்தாக்கா எப்படி போக முடியும் ஸோ அதனால தான் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப அழகான அஞ்சரை பெட்டிலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வைரத்தை மிஸ் பண்ணக்கூடாது இந்த மாதிரி நம்ம பாசிட்டிவாக இருக்கணும்னு நினச்சிக்கனாலே போதுமான விஷயம் நான் சொன்ன மாதிரி நம்ம முன்னோர்கள் சொன்னதான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் இதை பயன்படுத்தினாலேயே நம்ம எந்த நெகட்டிவிட்டியும் இல்லாமல் வாழ்க்கையிலே வெற்றி வெற்றி என்ற அந்த வார்த்தைக்கு உரிய ஒரு மனிதனாக பல நம்ம வாழ்க்கையை ஓட்டிடலாம் அதுதான் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம் ரொம்ப சிம்பிளாக செலவே இல்லாமல் குட்டியாக நம்ம வாழ்க்கையில் நம்ம நீந்தி போகிறதுக்கும் கடந்து போகிறதுக்கும் நடந்து போகிறதுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பொருள் இருக்குன்னா அது கல்லுப்பு தான் இந்த கல்லூப்பில் நிறையா சொல்லிகிட்டே போகலான்னு சொன்னால் பார்த்தீங்களா அது இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா வீடு முழுகுதல் நம்ம எப்படி பவுல் மாதிரி வச்சோம் உப்பில் குளித்தோம் நம்ம குளிக்கிற மாதிரி வீட்டையும் குளிக்க வைக்கணும் அதுதான் மாப்பிங் ஓகேங்களா உப்பு என்ன பண்ணுறீங்கன்னா கல் உப்புலேயே இன்னொரு பிளாக் சால்ட்னு ஒன்று நாட்டுக்க நாட்டு மந்த கடையில் இருக்கும் அதையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சிடுங்க இப்போ அந்த மாப் பண்ணுங்க வீட்டில் அதேமாரி வாரம் ஒரு முறை நம்ம இந்த கல்லுப்பில் வீடை வந்து தொடச்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கடனே இருக்காது அதேமாதிரி தெய்வம் நல்ல வாசம் கொள்ளும் நம்மளுடைய எட்டு திக்க தேவதைகளும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க நல்ல ஒரு நிசப்தமான ஒரு அமைதி இருக்கும் வீடு எப்போ பார்த்தாலும் குவாலிசம் எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நோய் நொடி இதெல்லாம் இருக்காது பொதுவாகவே சயின்டிஃபிகலாக கிரிமி நாசினியாக பயன்படுது அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடியதும் வீடை மாப் பண்ணுறதுனால ஒரு அற்புதமான விஷயம் ஸோ இது ஏன் நான் கல் உப்பு பிளாக் சால்ட் சேர்க்க சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா மூளை முடுக்குகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவிட்டி படிஞ்சே இருக்கும் இப்பொழுதுமே நம்ம அவசரத்தை கூட்டிகிட்டு போவோம் தொடச்சிட்டு போவோம் ஆனால் மூளை முடுக்கில் இருக்கக்கூடிய அந்தி சந்தி பந்தின்னு சொல்லுவாங்க இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது வகையில் ஏதாவது நோய் மனநோய் இது மாதிரி கொடுத்துட்டே இருக்கும் இந்த கல்வப்பூசி சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னாக்கா நாலாம் முக்கல்லேயே அது ஊடுருவி நம்மக்கிட்ட பாசிட்டிவ் என்றைக்குமே கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஸோ ஒரு மனிதன் பாசிட்டிவாக இருந்தாலே போதுமான விஷயந்தான் வெற்றி நிச்சயம் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்